One to one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது parikaarangal. ஜோதிடத்தில் parikaarangal எந்த அளவுக்கு முக்கியமானவை, பரிகாரங்கள்லாம் உண்மையிலே பலிக்குமா, உண்மையிலே பலிக்காமல் போகுமா, பலிக்கிறதுக்கும் பலிக்காததுக்கும் என்ன வித்தியாசம், இதை தான் வந்து நம்ம இந்த நிகழ்ச்சிகளில் பார்க்க போகிறோம். ஜோதிடத்தை பொறுத்த வரையில் பார்த்திங்கன்னா உங்களோட கிரக அமைப்புகளுக்கு ஏற்ற மாதிரி என்ன நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு துல்லியமாக கணிச்சு சொல்கிறது அப்படின்னு ஒன்று இருக்குது. இப்போ நம்ம எல்லாமே பார்த்திங்கன்னா பாரம்பரிய ஜோதிட முறைகளை பார்த்துட்ருப்போம். கிட்டத்தட்ட உத்தேசமாக சில விஷயங்களை, அதாவது ஜோதிடத்தில் நல்லா தேர்ச்சி பெற்று அவங்களுக்கு வாக்குஸ்தானம் நல்லா இருந்து அவங்களுக்கு மற்ற கிரகங்களும் நல்ல அமைப்பில் இருந்து நல்ல நோக்கத்தோடு ஜோதிடம் சொல்கிறவங்களுக்கு ஓரளவு பலிக்கும். நம்ம வந்து எல்லாருக்குமே நூறு பர்சன்ட் பலிக்கும் அப்படின்னு சொல்லிட முடியாது இல்லையா? என்ன தான் நம்ம மனித முயற்சி, கல்வி அறிவு, அனுபவ அறிவு, பட்டறிவு, எல்லா அறிவுகள் இருந்தால் கூட அதையும் தாண்டி கடவுளுடைய சில ஆசீர்வாதங்கள், அனுக்கிரகம் இருந்தால் தானே நல்லது நடக்கும். அதனால் அந்த மாதிரி அமைப்புகள் உள்ளவங்க அது முதல்ல அதை பார்க்கணும். அடுத்தது வந்து பரிகாரம் அப்படின்னு வரும்போது ஜோதிடத்தில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து பார்த்திங்கன்னா கடும் வெயிலையோ மழையையோ நம்மளால் தடுத்து நிறுத்த முடியாது இல்லையா? அந்த வெயிலேருந்து நம்மளை தற்காத்துக்கிறதுக்கு நம்ம சில விஷயங்களை யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு கொடை எடுத்துகிட்டு போகலாம், அல்லது வந்து ஒரு மரத்துக்கு கீழே ஒதுங்கி நின்னோம்னா அந்த வெயிலோட தாக்கத்துலேருந்து நம்ம ஓரளவு தப்பிக்கலாம். அதே போல் பார்த்திங்கன்னா பெரிய மழை பெய்யுதுன்னா அந்த மழையை போய் நம்மளால் தடுத்து நிறுத்த முடியாதுல்ல. அப்போவும் என்ன பண்ணுவோம், ஒரு கொடையை எடுத்துகிட்டு போகலாம், இல்லை வந்து எங்கேயாவது ஒரு இடத்துல நல்ல கட்டடத்துக்கு பின்னாடி ஒதுங்கி நிற்கலாம். இப்படி தான் நம்மளை நம்மளை தற்காத்துக்கிறதுக்கு ஒரு சாதாரண ஆயுதம், அதாவது இது ஆயுதம்னு கூட சொல்ல முடியாது, ஒரு உபாயம், ஒரு வழி, இதுதான் வந்து பரிகாரம். இந்த பரிகாரத்தை செஞ்சு உங்களுக்கு நடத்தக்கூடிய திசை, உங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை அப்படியே மாற்ற முடியுமா அப்படின்னா மாற்றவே முடியாது. அதாவது எப்படின்னா என்ன நடக்கணும்னு இருக்கோ அது அப்படியே தான் நடக்கும், அதை போய் மாற்ற முடியாது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ உங்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு நூறு ரூபாய் நஷ்டம் அடையும் அப்படின்னு ஒரு கணக்கு வந்தால் அதை வந்து பத்து ரூபாய் ஆக்கிக்கலாம். அதே போல் ஒரு நாளைக்கு உங்களுக்கு நூறு ரூபாய் தான் வருமானம், இந்த இந்த டேட்டில் உங்களுக்கு வருமானம் வந்து நூறு ரூபாய் தான் கிடைக்கணும்னா அதை வந்து இரநூறுவாயோ முந்நூறுரூபாயோ மாற்றிக்கலாம். இதை தான் பண்ண முடியுமே தவிர வராத பணத்தை வரவழைக்க முடியாது, வர்ற பணத்தையும் தடுத்து நிறுத்த முடியாது. இது வந்து நான் பணத்தை மட்டுமே உதாரணமாக சொல்கிறேன், எல்லாத்துக்குமே அப்படி தான் சொல்லுவாங்கள்ல, என்ன இருக்கோ அதை தான் எடுக்க முடியும். உடம்பு முழுக்க எண்ணெயை தடவிட்டு உருண்டு பிறனாலும் ஒட்டுறது தான் ஒட்டும், அதை தாண்டி ஒட்டாதுங்கிறாங்கல்ல. இதெல்லாம் முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி ஒரு ஜோதிடர் அப்படிங்கிறவர் வந்து எந்த அளவுக்கு பர்ஃபெக்டானவர் அப்படிங்கிறத முடிவு பண்ணணும். அடுத்தது அவருடைய ஜாதகத்தில் எந்த கிரகங்கள், ஜோதிடர்களுக்குன்னு சில கிரக அமைப்புகள் இருக்குது. அதே போல் அவங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்திகளும் நல்ல நிலையில் இருக்கணும். இதை எல்லாத்தையும் பார்த்து தான் நம்ம வந்து அவர் சொன்ன ஜோதிடம் பலிக்குமா இப்படியெல்லாம் பார்த்து நம்ம யோசிக்க வேண்டியதாக இருக்கும். இப்போ இந்த பரிகாரம் அப்படின்னு வரும்போது ஒன்றே ஒன்று தான், பொண்ணை வைக்கிற இடத்துல பூவை வச்சு பார்க்குறதும்பாங்க. ஒரு பொண்ணோட மதிப்பு எவ்வளவு, ஒன்றும் இல்லை ஒரு கிராம் தங்கத்தோட வேல்யூ எவ்வளவு, பல பல ஆயிரம் வந்துருச்சு இல்லையா? இந்த தங்கத்துக்கு பதில் ஒரே ஒரு பூவை வச்சுக்கிறது, பொண்ணை வைக்கிற இடத்துல பூவை வச்சுக்கிறேன்டா அப்படின்னு சொல்கிறோம்ல, இந்த ஒரு பழமொழி தான் வந்து பரிகாரமே தவிர ரெண்டாவது, பரிகாரம்ங்கிறது வந்து நம்ம ஒரு கோயிலுக்கு போக சொல்கிறது மூலமாக பார்த்திங்கன்னா நமக்கு சில மனசில் மாற்றங்கள் உருவாகும். ஓ, இந்த சாமியை போய் நம்ம கும்பிட்டுட்டோம், இனிமேல் நமக்கு கஷ்டம் வராது. அதே போல் இவங்க என்னென்னமோ சில விஷயங்கள்லாம் செய்ய சொன்னாங்கல்ல, இந்த இடத்துக்கு இப்படி பண்ண சொன்னாங்கல்ல, இந்த பொருளை இப்படி பயன்படுத்த சொன்னாங்கல்ல, அதனால் நமக்கு பாதிப்பு வராதுன்னு மன ரீதியாக உங்களை தயார்படுத்திக்கிறது தான் பரிகாரமே தவிர, பரிகாரம் செஞ்சு இந்த உலகத்தை மாற்ற முடியும்னு நினச்சா ஒரு முதலமைச்சர் பரிகாரம் செஞ்சு முதலமைச்சர் ஆயிடலாம், ஒரு பரிகாரம் பண்ணி ஒரு எதிரியை அழிச்சிடலாம். இதெல்லாம் வந்து அப்படி கிடையாது. நமக்கு என்ன நடக்கணும்னு இருக்கோ அதுலேருந்து பாதிப்புகள்லேருந்து நம்மளை தற்காத்துக்கிறதும் கிடைக்கக்கூடிய சின்ன வாய்ப்புகளில் கொஞ்சம் பெருசாக்கிக்கிறதுக்குமான விஷயங்கள் மட்டும்தான் பண்ணுமே தவிர வேறு எதுக்கும் இந்த பரிகாரம் பயன் தராது. அடுத்தது, இந்த parikaarangal பலிக்குமா பலிக்காதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. முதல்ல யாருக்கு எந்த பரிகாரத்தை பண்ணுறது அப்படிங்கிறது முதல்ல தெரிஞ்சுக்கணும். நவக்கிரகங்கள் இருக்குது, இருபத்தேழு நட்சத்திரங்கள் இருக்குது, பன்னெண்டு ராசிகள் இருக்குது. எதது எதோட சேரும்போது, எதது எதோட சம்மந்தப்படும் போது என்ன பொருள் வரும், என்ன இடங்கள் வரும், என்ன கடவுள்கள் வருங்கிறது முதல்ல தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு தான் நாம் அதையே சொல்ல முடியும். இப்போ சாதாரணமாக பரிகாரம் சொல்லும்போது என்ன பண்ணால் கிரக ரீதியான பரிகாரங்கள் இருக்கும். அந்த கிரகங்கள் அமைந்திருக்கக்கூடிய இடத்தோட பரிகாரங்கள் இருக்கும். இதை தான் என்ன பண்ணுவோம், உலகியல் ஜோதிடம் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது உலகம் முழுக்க பார்த்திங்கன்னா ராசி மண்டலங்களை தனித்தனியாக பிரிச்சிருப்பாங்க. உலகத்தில் வந்து எந்தெந்த பகுதிகள் என்னென்ன ராசி மண்டலத்தில் என்னென்ன ராசிகளில் வருதுங்கிறத ஆரம்பத்தில் பெங்களூர் வெங்கட்ராமன், பி வி ராமன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அவர் கிருஷ்ணமூர்த்தி பத்ததி, இந்த மாதிரி பத்து உலகியல் ஜோதிடங்கள் முண்டேன் astrology யில் கணிச்சு வச்சுருக்காங்க. ஆனால் இந்தியாவை பொறுத்த வரைக்கும், தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு பகுதிக்கும் தனித்தனியாக கணிச்சு சொன்னவர் வந்து என்னுடைய ஆசான் nellaivasanthan ஐயா அவர்கள். இதை முதல்ல தெளிவாக எடுத்துக்கணும். இதுவே வந்து நிறைய பேருக்கு அவர் தான் சொன்னார் அப்படிங்கிறதே தெரியாமல் இருக்குது. அதாவது நிறைய பெரிய மேதைகள்லாம் இருக்கிற இடம் தெரியாமல் இருப்பாங்க. அந்த மாதிரி அவர் வந்து இந்த பகுதிகளெலாம் தனித்தனியாக பிரித்து எழுதி என்னென்ன பகுதிகளில் இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருப்பார். அதே போல் உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய எதுக்கு எதை அனுப்புறது. இப்போ உதாரணமாக கேட்டிங்கன்னா ரிப்பன் பரிகாரம் அப்படின்னு யாரோ சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்த ரிப்பன் பரிகாரத்தை சொன்னவருமே வந்து nellaivasanthan ஐயா தான் ப்ராக்டிஸ் பண்ணவரும். இதை எடுத்து வச்சுக்கிட்டு சம்மந்தா சம்மந்தம் இல்லாமல் எதுக்கு இந்த பரிகாரத்தை வெட்ட சொல்கிறது, எதுக்கு இந்த இதை வச்சுக்க சொல்கிறது, எதுக்கு இந்த தானியத்தை வந்து உடைக்க சொல்கிறது, எதுக்கு வச்சுக்க சொல்கிறது, இப்படியே தெரியாமல், அதாவது அவர் சொல்லதை விட்டு எடுத்துக்கிட்டு அது யார் சொன்னாங்க என்ன சொன்னாங்கன்னு தான் கண்டுபிடிச்ச மாதிரி நிறைய பேர் சொல்கிறது. அடுத்தது பெயர் அப்படின்னு சொல்கிறோம். பெயர் அப்படின்னு வரும்போது பார்த்திங்கன்னா நான் பல இடங்களில் சொல்லும்போது ஒரு விஷயத்தை கேப் வச்சுட்டு சொல்லிகிட்டே இருப்பேன். கேதுவும் சனியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லும்போது அது என்ன பண்ணுவாங்கன்னா, ஏற்கனவே ஏதாவது பரிகாரம் சொல்லி ஏதாவது ஜோதிடர்கள் யார்கிட்ட காசு வாங்கிடுவாங்க போல் இருக்கு. நான் என்ன சொல்லுவேன், என்னன்னு சொல்லி அதை மாற்றி சொல்லிட போகிறேங்கிறதுனால என்ன பண்ணுவாங்க, கீழே வந்து வேறு வேறு மாதிரி டைவெர்ட் பண்ணி விட்டுக்கிட்டே இருப்பாங்க. இதுதான் வந்து பரிகாரங்கிற நிலை வந்து தப்பாக போகுது. எதுக்குமே வந்து பர்மனெண்ட் பரிகாரம் அப்படின்னு எதுவுமே கிடையாது. உங்கள் மனசில் உதிக்கும் இந்த கிரகம், இந்த இடம், இந்த நட்சத்திரம், இதை அந்த கிரகங்கள் பார்க்குதுன்னா அப்போ இந்த இந்த கிரகங்களோட பார்வை சேர்க்கைக்கு என்ன கடவுள் வரும் அப்படின்னு ஒரு கணக்கு, முக்கியமான கடவுள் இருக்குது, என்ன கோயில் வரும். அதுக்கு அடுத்தது எந்த இடத்துல வரும், அப்புறம் எந்த பெயர் கொண்டவர்கள் வருவார்கள், இப்படியெல்லாம் பார்த்து தான் பரிகாரம் பண்ணோம். இந்த பரிகாரத்தை கரெக்டாக சொல்ல தெரியணும். என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மெடிக்கல் ஷாப்பில் பார்த்தீங்கன்னா ஆயிரம் விதமான மருந்துகள் இருக்கும். அந்த எல்லா மருந்தையும் எடுத்து சாப்பிட முடியாதுல்ல. நமக்கு என்ன நோய் அப்படிங்கிறத வந்து முதல்ல வந்து டயக்னஸ் பண்ணணும் இல்லையா? அப்போ ஜோதிடத்தை பார்க்கும்போது இதில் என்ன மைனஸ் இருக்குங்கிற ஒரு விஷயத்தை நம்ம கண்டுபிடிக்கணும். அடுத்தது இந்த மைனஸை எதை மூலமாக ரெக்டிஃபை பண்ணணும் அப்படிங்கிறத ஒன்று கோயில் பரிகாரத்துக்கு அனுப்பலாம், இல்லை வந்து ஏதோ நிறைய பரிகாரங்களுக்கு பார்வை இருக்கக்கூடாது அத்தனையுமே பரிகாரம் தான். அதை வந்து எப்படின்னா யார் சொன்னால் பலிக்கும் அப்படிங்கிறது ஒன்று இருக்குல்ல. உதாரணத்துக்கு பவித்ரா அப்படின்னு ஒரு பேர் இருக்குன்னு வச்சுங்க. பவித்ராங்கிறது பவித்ரம் அப்படின்னா தூய்மை. தூய்மைனாலே இந்த இடத்துல குருவை தானே குறிக்கும். இந்த பவித்ராங்கிற பேருக்கு ஒருத்தர் விளக்கம் கொடுக்குறாரு. எனக்கு கேட்டு கேட்டு ரொம்ப கஷ்டமாகி போச்சு, ரொம்ப சிரிப்பும் வருது, நகைச்சுவையுமா இருக்குது. அப்படியே சொல்லிக்கிட்டே வரும்போது பவித்திரம் அப்படின்னா அந்த மூலம் பவித்திரம்னு ஒரு நோய் வரும் பாருங்க, இதுதான் பவித்ராவுக்கு உள்ள கிரகம்னு சொல்கிறார் ஒருத்தர். எல்லா சேனல்களும் அவர் தான் கூப்பிட்டு பெரிய அளவுக்குலாம் இன்டர்வியூ பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த பவித்திரத்துக்கும் அந்த பவித்திரத்துக்குமே வித்தியாசம் தெரியல. அடுத்தது சாந்திங்கிற ஒரு பெயர் சொல்கிறாரு. சாந்திங்கிறது சனியோட பெயர். இது வந்து nellaivasanthan ஐயாவோட இருந்தவர்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். சாந்தின்னா வந்து சுக்கிரன் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படின்னா எதையாவது ஒன்று உளறி வைக்கிறது, அதுக்கப்புறம் எதையாவது பார்க்கறது. அதாவது என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம வந்து மீடியாக்களில் வர்றதுனாலே நம்ம பெரிய ஆட்கள் இல்லை. இதெல்லாம் நீங்கள் நக்கல் கூட பண்ணலாம். நீங்கள் உங்கள் மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள், ஒரு கிரகத்துக்கும் இன்னொரு கிரகத்துக்கும் உள்ள தொடர்பு எங்கேருந்து எடுக்கிறது? ஒரே ஒரு நாடியை வச்சுட்டு சொல்லிட முடியாது. அப்போ அனுபவங்களை வந்து பல அனுபவங்களை திரட்டணும், நாம் அப்ளை பண்ணி பார்த்து தானே சொல்ல முடியும். இப்படி பண்ணும்போது தான் இந்த parikaarangal வந்து ஓரளவுக்கு தான். அது வந்து அப்படியே விதியெல்லாம் மாற்றக்கூடிய பரிகாரங்கள்லாம் உலகத்தில் எதுவுமே கிடையாது. சில விஷயங்கள் கொஞ்சம் முன்ன பின்ன வரும். ஒன்று, இந்த பரிகாரத்தை யார் சொன்னால் நல்லாயிருக்கும்? அதாவது வந்து ஜோதிடம் சொல்லக்கூடிய ஜோதிடர்களுக்கே வந்து கிரகங்கள் நல்லா இருக்கணும், திசாபுத்திகள் நல்லா இருந்தால் தான் அவங்க சொல்கிற பரிகாரங்களும் நல்ல மாதிரி வரும். அப்போ நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா, ஒரு ஜாதகத்தில் வாக்குஸ்தானம் முதல்ல அவனுக்கு நல்லா இருக்கான்னு பார்க்கணும். இப்போ ரெண்டாம் அதிபதி ஆறாம் இடத்துலையோ எட்டாம் இடத்துலையோ பன்னெண்டாம் இடத்துலையோ போய் மறைஞ்சிருந்துன்னு வச்சுங்க ஒரு ஜோசியருக்கு, அவர் என்ன பரிகாரம் சொன்னாலும் பலிக்கவே பலிக்காத. ரெண்டாம் அதிபதி மறையவே கூடாத. அவங்க தான் என்ன பண்ணுவாங்கன்னா, நல்ல ஜோதிடர்கள்லாம் மறைச்சிட்டு மேலே வர்ற மாதிரி சில விஷயங்கள்லாம் பண்ணி விளம்பரங்கள்லாம் பண்ணி மேலே வந்துடுவாங்க. அப்போ ரெண்டாம் அதிபதிங்கிறது ஆறு எட்டு பன்னெண்டில் மறைந்தாலோ நீச்சம் அடைந்தாலோ அவங்களுடைய parikaarangal பலிக்காது, சொல்கிற சொல்லும் பலிக்காது. இன்னும் சொல்லப்போனால் நல்ல விஷயங்கள் சொன்னால் சுத்தமாக பலிக்காது, கெட்ட விஷயங்கள்லாம் பலிச்சிரும். ஸோ ஜோதிடருடைய வாக்குஸ்தானம் நல்லா இருந்து அவங்க என்ன உளர்னா கூட அந்த பரிகாரம் பலிக்கும். வாக்குஸ்தானம்ங்கிறது இங்கே ரெண்டாம் இடத்தை சொல்கிறோம். அப்போ ரெண்டாம் இடத்துக்கும் நாலாம் இடத்துக்கும் ஒரு தொடர்பு இருந்து பரிவர்த்தனை இதெல்லாம் பெற்றிருந்தால் கூட நல்லாயிருக்கும். ஆனால் ரெண்டாம் இடத்துக்கு உரிய கிரகமோ பரிவர்த்தனை ஆகக்கூடிய கிரகமோ பாவ கிரகங்களாக இல்லாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்கிறோம். அதே போல் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வராங்கல்ல, அப்போ ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் பாவ கிரகங்களாக இருக்கக்கூடாது. சூரியனுங்கிறது ஒரு பாவ கிரகம். அப்போ ரெண்டாம் இடத்துல சூரியன் இருக்கிறது வாக்குஸ்தானத்துக்கு சரி வராது. ஆனால் அந்த சூரியனை குரு பார்வை செய்தால் அது வந்து நல்ல பலனை கொடுக்கும். அதே போல் ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருந்தாலும் அந்த அவர்கள் சொல்லக்கூடிய பலன்கள் வந்து சரி வராது, வாக்குஸ்தானம் நல்லா இருக்காதுன்னு எடுத்துக்கலாம். ஆனால் அப்பேற்பட்ட செவ்வாயை குரு பார்வை செய்தால் அது வந்து விதிவிலக்கு கொடுக்குறாங்க. அதே சமயத்தில் ரெண்டாம் இடத்துல சனி, ராகு, கேது போன்ற கிரகங்கள் இருந்தால் அவர்கள் ஜோதிடமே சொல்லக்கூடாதுங்கிறான். ஆனால் துரதிருஷ்டவசமாக அவங்க தான் வந்து பலன் சொல்கிறவங்களா இருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஜோதிட ஆசான்களெல்லாம் பல இடங்களில் உலவிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு பார்த்திங்கன்னா ரெண்டாம் இடத்துல வந்து செவ்வாய் இருக்கிறது நல்ல விஷயம் இல்லை. அந்த செவ்வாயே நீச்சமாக இருக்கிறவங்க பேசுகிற பேச்செல்லாம் பார்க்கும்போது நமக்கு சிரிப்பு சிரிப்பாக தான் வந்துட்டுருக்கோம். ஸோ இப்போ இந்த ஜோதிடர் வாக்கே பலிக்காதுன்னா அவங்க பரிகாரம் சொன்னால் எப்படி பலிக்கும்? சில இடங்களில் அந்த நெகட்டிவ் எஃபெக்டை ஏற்படுத்தி கொடுத்துரும். அதாவது தவிர்க்க முடியாத சூழல். பரிகாரங்கிறது என்னென்னா, இந்த வலி தெரியாமல் இருக்கிறதுக்கு வலி மறக்கிறதுக்காக ஒரு இன்ஜெக்ஷன் டேப்லெட் கொடுக்குறாங்களே, கிட்டத்தட்ட அது மாதிரி தான். வலியை கொஞ்சம் குறைச்சிக்கலாம், அவ்வளோதானே தவிர அதை தவறாக ஏதாவது கொடுத்துட்டோம்னா அதோட சைடு எஃபெக்ட் வேறு மாதிரி வேலை பார்க்க ஆரம்பிச்சிடும். அதனால் ஜாதகத்தை பார்த்து உரிய பலன்கள் சொன்னால் கூட போதும். ரெண்டாம் அதிபதி ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சாலோ, பகை வீட்டில் பாதகஸ்தானத்தில் இருந்தாலோ, நீச்சம் அடைந்தாலோ அவர்கள் வந்து இந்த தொழிலை தவறாக பயன்படுத்துறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் அந்த மாதிரி பலன்களும் வந்து அவர்களுடைய ஜோதிடர்களுடைய வாக்கும் பலிக்காது, அவர்கள் சொல்லக்கூடிய பரிகாரமும் பலிக்காதுங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். எல்லாவற்றுக்கும் மேலே ரொம்ப முக்கியமான விஷயம் இருக்குது. அவங்க ஜாதகத்தில் வந்து குருவும் சுக்கிரனும் அல்லது குறைந்தபட்சம் குருவாவது சுக்கிரனாவது நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ஜாதகம் பார்த்து பலன் சொல்லக்கூடியவருடைய ஜோதிடருடைய ஜாதகத்தில் அல்லது பரிகாரம் சொல்கிறார்ல அவருடைய ஜாதகத்தில், அப்படி இல்லாமல் இந்த ஹோமம் நடத்துறது, யாகம் நடத்துறது அப்படி ஒரு துண்மையில் இருக்க கொடுக்குறாங்கல்ல, அந்த தொழிலில் ஈடுபடக்கூடிய ஒரு ஜாதகம், இவங்களோட ஜாதகத்தில் எல்லாத்துலேயுமே ஒன்று குரு நல்லா இருக்கணும் அல்லது சுக்கிரன் நல்லா இருக்கணும். இந்த ரெண்டுமே கெட்டு போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களால வந்து என்ன பரிகாரம் சொன்னாலும் பலிக்காது. அவங்க சொல்லிக்கலாம் நான் இது சொன்னேன் அது சொன்னேன்னு சொல்லாமல் தவிர உண்மையிலே பரிகாரம் செய்தவர்களுக்கு வந்து என்ன பலன் கிடைச்சிதுன்னு பார்த்தீங்கன்னா நெட் ரிசல்ட் தோல்வியாக தான் முடியும். மீண்டும் இன்னொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.